அண்ணே வணக்கம்.
வணக்கம் சார்.
மீண்டும் உங்களை சந்திப்பதுல வந்து ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி சார்.
ஏற்கனவே நம்ம ஒரு காணொளி பதிவு செஞ்சிருந்தோம். நீங்க ஒரு பொது தகவல் அலுவலருக்கு தகவல் கேட்டிருந்தீங்க, தரலன்னு சொல்லி உங்களுக்கு 10,000 ரூபாய் வந்து இழப்பீடு தர சொல்லி தகவல் ஆணையம் உத்தரவு பிறப்பிச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம் சார்,
அதை நம்ம பேசியிருந்தோம். இப்போ உங்களுக்கு அது கிடைச்சிருச்சா?
கிடச்சிது சார்.
சரி, எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் இது கிடைச்சு? உரிய காலத்துல கிடைச்சா கிடைக்கலையா?
உரிய காலத்தில் கிடைக்கல சார்.
கிடைக்கல. எப்ப நீங்க அந்த அலுவலகத்துக்கு எப்ப நீங்க மனு செஞ்சீங்க முதல் முறையாக?
2022ஆம் ஆண்டு சட்டப்பிரிவு 6(1) படி மனு செய்தேன் சார்.
2022ல.
ஆமாம் சார்.
அது தகவல் கொடுக்கல, நீங்க மேல்முறையீடு போறீங்க.
மேல்முறையீடு போகல சார். நான் வந்து புகார் மனு போட்டேன் சார்.
18/1 புகார் மனுவை போயிருந்தீங்க.
ஆமாம், 11 புகார் மனு போட்டேன் சார்.
இதை வந்து எப்ப விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க?
22 போட்ட மனுவுக்கு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி நேரடி விசாரணை பண்ணாங்க சார்.
நேரடி விசாரணை. எந்த ஆணையர் விசாரணை செஞ்சாரு?
மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ்.
செல்வராஜ் அவர் விசாரணை செஞ்சார்.
ஆமாம்
விசாரணை செஞ்சு உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் நேர விரயத்திற்கும் அவர் தகவல் தர மறுத்ததுக்கும் 10,000 ரூபாய் உங்களுக்கு இழப்பீடு கொடுக்க சொன்னார் அந்த பொது தகவல் அலுவலகத்திலிருந்து.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்ப அந்த பொது தகவல் அலுவலர் எவ்வளவு காலத்துக்குள்ள கொடுக்கணும்னு சொன்னாங்க?
அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி விசாரணை முடிஞ்சு 25ஆம் தேதி எனக்கு அந்த ஆணை வருது. அந்த ஆணை கிடைக்கப்பெற்ற ஒரு வாரத்துக்குள் மனுதாரருக்கு இழப்பீடு தரணும்னு சொல்லி உத்தரவு வந்தது சார்.
உத்தரவு கொடுத்தாங்க.
ஆமாம் சார்.
அப்ப அது உங்களுக்கு இழப்பீடு.
ஆமாம் சார்.
அந்த பொது தகவல் அலுவலருக்கு அது வந்து தண்டம்.
சரி சார்.
கரெக்டுங்களா?
சரி சார்.
அப்ப தண்ட பணம் அவருக்கு தண்டம் விதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு இழப்பீடாக அதை கொடுக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக சார்.
ஆனா இதை இந்த ஆணையத்துடைய தீர்ப்பையும் நம்ம மற்ற ஆணையங்களுடைய தீர்ப்பையும் இல்ல நீதிமன்ற தீர்ப்பையும் நம்ம ஒப்பீடு பார்த்தோம் அப்படின்னா இதுல சில தவறுகள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப ஒரு தீர்ப்பு வழங்கப்படுது அப்படின்னா அந்த தீர்ப்பை வந்து உரிய காலத்தில் அவருக்கான இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும்.
ஆமாம் சரி சார்.
கொடுக்காத பட்சத்தில், தவறும் பட்சத்தில் அதற்கு வட்டியோட சேர்த்து கொடுக்கணும்னு சட்ட விதிகள் இருக்கு, உரிமையியல் சட்ட விதிகள் இருக்கு.
ஆமாம் சார்.
ஆனா கிட்டத்தட்ட 2024ல வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு இப்ப 2025ல உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அதுக்கான வட்டியோட ஏன் அவர் கொடுக்க மாதிரி இதை கேட்டீங்களா?
ஆமாம் சார்.
எனக்கு நீங்க வட்டியோட கொடுக்கணும் அப்படின்னு கேட்கல.
நான் கேட்கல சார்.
சரி, நீங்க இப்ப வந்து உடனே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதுக்காக மேல்முறையீடு எங்கேயும் போனீங்களா?
அபராதம் விதிக்கப்பட்ட பிறகு அவங்க ஒரு வாரத்துக்குள்ளே சொன்னாங்க. அந்த உத்தரவு இருந்தது. ஒரு மாதம் கடந்து விட்டது. அதன் பிறகு நிறைவேற்றாமை மனு மாநில தகவல் ஆணையருக்கு நிறைவேற்றாமை மனு போட்டேன்.
நிறைவேற்றாத மனு போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் அதுக்கு கிடைச்சிருச்சா?
கிடைக்கல சார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் தலைமைச் செயலகத்துக்கு, ஆமாம், தலைமைச் செயலகத்துக்கு போட்டேன் சார்.
அந்த ஊரக வளர்ச்சித்துறை உள்ளாட்சித்துறை செயலாளருக்கு தலைமைச் செயலகத்துக்கு நீங்க மனு செஞ்சீங்க. மனு செஞ்சு அந்த மனு எங்க வந்துச்சு?
அந்த மனு என்ன பண்ணாங்க, பனகல் மாலைக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க சார்.
ஃபார்வர்ட் பண்ணாங்க,
அவங்க என்ன செஞ்சாங்கனாக்கா விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஊராட்சித்துறைக்கு அவங்க ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து திரும்ப வந்து வட்டார ஆட்சியர் அலுவலர் அலுவலகத்துக்கு அந்த மனு வந்தது.
மனு வந்துச்சு.
ஆமாம் சார்.
சரி, வந்த உடனே உங்களை கூப்பிட்டு பேசினாங்களா? இது மாதிரி தகவல் உங்களுக்கான அவதார தொகை, அது தண்ட பணத்தை நீங்க வாங்கிக்கோங்க, இழப்பீடாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்களா?
பேசினாங்க சார்.
பேசிட்டு அந்த இழப்பீடு தொகையை வந்து கொடுக்கப்பட்டதா? யார் பேர்ல கொடுக்கப்பட்டது?
சார் அவங்க வந்து பேசினாங்கனாக்கா டிடியோ அது தர மாதிரி இல்லை, நாங்கள் ஏதாச்சும் தரோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க,
ஃபர்ஸ்ட் ஓ, ஒரு 2000 3000 தாரோம், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, விட்டுருங்க,
அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, பெற்றுக்கொண்டேன்னு எனக்கு நிறைவு சான்று எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
எழுதி கொடுங்கன்னு கேக்குறாங்க.
நான் அதெல்லாம் முடியாது.
எனக்கு அந்த இழப்பீடு தொகையை கொடுங்கன்னு பிடிவாதமா இருந்துட்டீங்க.
ஆமாம், எனக்கு எப்படி எனக்கு தரணும்னாக்கா மனநிறை சான்று எழுதி தர சொல்லி நான் நீங்கள் கையெழுத்து போட்டு கேட்குறீங்க. நீங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான ஆதாரம் எனக்கு இருக்கணும்.
இருக்கணும்,
அதெல்லாம் எனக்கு பணமாக கொடுத்தா நீங்கள் கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரம் கிடையாது.
டிடியா வேணும்
எனக்கு டிடி டிமாண்ட் டிராஃப்டாக வேணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் சார்.
வேணும் அப்படின்னீங்க. இது இப்ப முதல் முறையாக அவர் பேர்லயே கொடுக்கப்பட்டதா இல்ல வேற யார் பேர்லயே கொடுத்தாங்களா?
சார் இல்லை, நான் கொஞ்சம் கிராஸ் பண்ணலாமா?
சொல்லுங்க சார்.
நான் உத்தரவு போட்டது மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் போட்டார். அந்த உதயகுமார் விசாரணைக்கு அவர் வரல, வேறொரு பொதுத்தலைவர் இருந்தார். ஆனால் இந்த அபராதம் விதிச்சாங்க இல்லையா உதயகுமாருக்கு, அவர் வந்து வேறொரு வட்டார வச்ச அலுவலகத்தில் இருந்தார், வேறொரு அலுவலகத்தில் இருந்தார்.
ஆமா, மாறி போயிட்டாரு,
ஆனால் என்னை கூட்டு வச்சு பேசும்போது வட்டார செயலாளர் வேற ஒருத்தர் கூட்டு வச்சு பேசினாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, அவர் வேற ஊருக்கு போயிட்டு மாற்றிட்டு வந்து இந்த டிடி வந்து அந்த உதயகுமார் அவர் கையில் இந்த வாங்குற ரெண்டு நிலைமையை வச்சு அவர் திரும்ப எல்லா இடத்தையும் போயிரு, எல்லா ஆஃபீஸும் போயிட்டு திரும்பவும் வட்டார அலுவலகம் ஒலக்கூர் அந்த அலுவலகத்துக்கு திரும்ப
வாங்கியிருக்கேன். அவரே வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு.
அவரே வந்து கொடுத்துட்டாரு. இதுதான் ஒரு விஷயம். ஆனால் நான் வந்து அவர் கொடுக்கும்போது எனக்கு வந்து அவருடைய மகன் பெயரில் கொடுத்தாங்க.
முதல் முறையா அவருடைய பையன் பேர்ல கொடுக்குறாங்க.
ஆமாம்
ஏன்னா நம்ம பேர்ல கொடுத்தா நம்மளுடைய எஸ்ஆர் புக்ல என்டர் ஆகும், திரும்ப இவங்க வந்து கேட்பாங்க, இது எங்க இருந்து கொடுத்தீங்க, இதுக்கான உங்களுக்கு வரி கட்டினீங்களா, இது உங்க சம்பள பணத்தை பிடித்தம் செய்யப்பட்டதா, என்னெல்லாம் நம்மள திரும்ப திரும்ப நோண்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் பையன் பேர்ல தெளிவா கொடுக்குறாரு.
ஆமாம் சார்.
நீங்க டிடி அப்ப பாத்தீங்க, வாங்குனீங்களா?
ஆ பார்த்தேன் சார்.
அத
நான் வாங்கி பார்த்துட்டு நான் வச்சுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் சார்.
எனக்கு வேண்டாம், அவர் பேர்ல தான் வேணும்னு சொன்னீங்க.
வேண்டாம், அவர் பேர் தான் வேணும்.
இப்ப ரெண்டாவது அவர் பேர்ல கொடுத்துருக்காங்க,
ஆமாம் சார். 2000 கொடுத்த டிடி 24/6/2025 மாலை 5:30 எனக்கு அலுவலகத்துக்கு வர வைத்து இந்த டிமாண்ட் டிராஃப்ட் எனக்கு கொடுத்தாங்க சார்.
கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டீங்க.
நான் வாங்கிட்டேன் சார்.
சரிண்ணா. இப்ப வந்து நிறைய நபர்களுக்கு தெரியறது இல்லை, அதுக்காகத்தான் நம்ம இந்த காணொலியை நம்ம பேசுறோம்.
கண்டிப்பாக சார்.
இழப்பீடு பணம் என்பது பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுக்க வேண்டியது.
சரி சார்.
அவங்களுக்கு கிடைச்சா அது இழப்பீடு.
சரி சார்.
அந்த பணத்தை கொடுக்கிறவருக்கு அது தண்ட பணம், அது தண்டம் விதிக்கப்பட்டது, அபதாரமாக விதிக்கப்படுது.
சரி சார்.
அப்ப உங்களுக்கு இழப்பீடு கொடுக்க சொல்லி ஆணையம் சொல்லியிருக்கு.
கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
அதை கொடுக்கறத உதயகுமார் அவருக்கு வந்து அது வந்து அபதாரம்.
சரி சார்.
ஒரு நபர் வந்து அபதாரம் விதிச்சிருச்சு, ஒரு ஆணையமோ நீதிமன்றமோ ஒரு நபருக்கு, ஒரு அரசு பணியாளருக்கு அபதாரம் விதித்தால் கட்டாயமாக அவருக்கு அந்த துறை சார்ந்த செயலாளர் அவர்கள் எந்த ஒரு ஆணையம் அபதாரம் விதிச்சோ அந்த வழக்கு எண்ணை குறிப்பிட்டு அந்த துறை சார்ந்த செயலாளர் அவர்கள் ஒரு ஜீவோ நிறைவேற்றணும், ஒரு அரசாணை. இப்ப KRISHNAN அவருங்க பேர்ல நிறைவேற்றிருக்கணும்.
சரி சார்.
இது நிறைவேற்றப்படலை.
சரி சார்.
இன்ன வரைக்கும் தகவல் ஆணையத்துல ஒரு அரசாணை கூட தனிநபர் பேர்ல நிறைவேற்றலை. இது மிகுந்த ஒரு வருத்தத்தை கொடுக்குது. இதை வந்து எந்த ஒரு நபர்களும் மனுதாரர்களும் கேட்கறது இல்ல.
சரி சார்.
ஆணையத்தை கேட்கணும், சார் நீங்க அவதாரம் போட்டீங்கல்ல, அவதாரம் போட்டுட்டு என்னுடைய பேரு சம்பந்தப்பட்ட துறை ஃபர்ஸ்ட் அவங்க போடக்கூடிய அந்த தண்டம் விதிக்கக்கூடிய உத்தரவுலயே சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புறதே கிடையாது.
நகல் யாரு கொடுக்கணும்? சம்பந்தப்பட்ட துறைக்கு கொடுக்கணும். அந்த ஊரக வளர்ச்சி துறைக்கு அந்த தகவல் ஆணையம் கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு இத்தனை நாளுக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள KRISHNAN அவருக்கு கொடுங்க தண்டப்பணத்தை அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொல்லிட்டு உங்க அந்த அரசு துறை செயலாளர் என்ன பண்ண, ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் KRISHNAN அவருங்க பேர்ல ஒரு அரசாணையை இயற்றணும். இதுதான் வழிமுறை.
சார், தனிநபர் பேர் அரசாங்கம் ஏற்றுவாங்களா?
இயற்றுறாங்க. இன்னைக்கு நீங்க வந்து மனித உரிமை ஆணையத்துடைய வழக்குகளை எடுத்து பாருங்க. மனித உரிமை ஆணையத்துடைய வழக்குகள்ல பாதிக்கப்பட்ட நபருக்கு தண்டப்பண இழப்பீடு கொடுக்குறாங்கல்ல, அப்ப என்ன பண்ணா அந்த ஹோம் செக்ரட்டரி என்ன பண்ணுவாங்க, காவல்துறையுடைய அந்த செயலாளர் என்ன பண்ணுவாருன்னா சம்பந்தப்பட்ட நபர் பேர்ல அந்த வழக்கு எண்ணை குறிப்பிட்டு ஒரு அரசாணையை நிறைவேற்றுவாங்க. அப்ப மனித உரிமை ஆணையம், தகவல் ஆணையம், அந்த SC/ST ஆணையம், மகளிர் ஆணையம் எல்லாமே ஒண்ணுதானே?
ஆமாம் சார்.
அப்ப இந்த ஆணையம் ஏன் இதை வந்து செய்ய மறுக்குது? இதுலதான் மிகப்பெரிய தவறு நடக்குது. இதை யாருமே வந்து பேசுறதும் இல்லை, இதை கேட்பதும் இல்லை. இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு. இப்ப அப்படி கொடுத்திருந்தாருன்னா உங்க பேர்ல ஒரு அரசாணை இருக்கும். அந்த அரசாணை இயற்றினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்திருக்கணும்.
சரி சார். சரி சார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பணத்தை பெறுவதற்கு முன்பு அவரோட எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணணும்.
எஸ்ஆர் புக்கு பதிவு செய்யறதுக்கு அவங்க மறுக்கிறாங்க சார்,
இல்ல மறுக்கிறது அந்த பணம் எங்க இருந்து வருது, யார் கொடுக்குறா?
மறுக்கிறாங்க. பொதுத்தலைவர் இப்போ பொதுத்தலைவர் வந்து இப்போ வந்து பதவி உயர்வு பெற்று வட்டார வளர்ச்சி அலுவலர் உதயகுமார் கொளக்கூர் ஊராட்சி அலுவலகத்தில் பணிபுரிகிறார். இப்போ தற்சமயம் பணி செய்கிறார்.
இப்ப ஒரு சமீபத்துல ஒரு வழக்கு பார்த்தோம். மனித உரிமை ஆணையத்துல அந்த அறப்போர் இயக்கத்துக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டு அதுக்கு 1 ரூபாய் அபதாரம் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்காக 1 ரூபாய் வாங்கினாங்க அப்படின்னா, அவருடைய எஸ்ஆர் புக்ல பதிவு செய்யப்படணும் அப்படின்னு.
ஆமாம் சார். சரி சார்.
அப்போ 1 ரூபா அபதாரம் பதிவு செய்யப்படும் போது 10,000 ரூபாய் அபதாரம் கொடுத்தவர் ஏன் பதிவு செய்யக்கூடாது? அப்ப இனி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இது நிறைய நபர்கள் வந்து செய்ய மறுக்கிறதுனால இந்த காணொலி மூலியமாக நம்ம இதை பதிவு செய்வோம்.
சரி சார்.
நீங்க
இதுக்கு மேற்கொண்டு என்ன சார் செய்யலாம் அதுக்கு?
மேல்முறையீடு மனு எழுதுறீங்கல்ல, எழுதி ஒரு தகவலை தரலன்னு சொல்லி மேல்முறையீடு மனு எழுதுறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எழுதின உடனே அந்த மேல்முறையீட்டு அலுவலர் அந்த தகவலை இலவசமாக உங்களுக்கு கொடுப்பாரு.
ஆ கண்டிப்பாக சார்.
பொது தகவலர் இருந்து வாங்கி கொடுப்பாரு.
ஆ
இல்ல ஆணையம் வந்து உங்களுக்கு தகவல் கொடுக்க சொல்லும்.
சரி சார்.
கொடுக்க சொல்லும் பட்சத்துல ஒரு 50 பக்கம் 100 பக்கம் உங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னா இது எப்படி எடுக்கணும் தெரியுமா?
ம்
பொது தகவலை தன்னோட சொந்த பணத்துல எடுக்கணும், அலுவலகத்துல எடுக்கக்கூடாது.
ம்
ஏன்னா அவர் தகவல் தராதுக்கு இதுதான் தண்டம். இதையும் மீறி அவர் கொடுக்கல அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? ஆணையத்துல தண்டம் விதிச்சா அது நமக்கு இழப்பீடாக கிடைக்கணும். நாங்க இந்த விஷயத்தை நாங்க பண்ணிருக்கோம். என்ன பண்ணிருக்கோம்னா, அவர் ஒரு 100 பக்கம் செராக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னா இந்த 100 பக்கத்துக்கான செலவு எந்த நீங்க எதுல இருந்து எடுத்திருக்கீங்க பணம்? அரசு பணத்தை எடுத்திருக்கீங்களா, எந்த வங்கி கணக்குல இருந்து எடுத்திருக்கீங்க, இல்ல உங்க சொந்த காசை போட்டு எடுத்திருக்கீங்களா நாங்க கேட்டிருக்கோம்.
சரி சார்.
அதுக்கு அந்த பொது தகவல என்னுடைய சொந்த பணம்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. எங்களுக்கு அதுக்கான தகவலும் கொடுத்திருக்கிறாங்க.
சரி சார்.
ஆகையால் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் ஒரு பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு 6/1 தகவல் தரல அப்படின்னா அதை நீங்க மேல்முறையீடாக போறீங்க அப்படின்னா அந்த மேல்முறையீட்டு மனுவுக்கு இல்ல ஆணையத்தின் தீர்ப்புக்கு அவர் தகவல் உங்களுக்கு கொடுக்குறாருன்னா அந்த தகவலுக்கான அந்த செராக்ஸ் எடுக்கக்கூடிய நகல் எடுக்கக்கூடிய பணம் அவருடைய சொந்த பணமாக இருக்கணும். அவர் அதுல அரசு பணத்தை செலவிடக்கூடாது. அரசு அலுவலகத்துல அதை செராக்ஸ் எடுக்கக்கூடாது. அவர் சொந்த காசு, அதுதான் அவருக்கு இழப்பீடு, அதுதான் அவருக்கு தண்டம். அதையும் மீறி அவர் கொடுக்கலன்னா தான் அந்த 10,000 ரூபாய், 5,000 ரூபாய், 2,000 ரூபாய், 1 ரூபாய் கொடுக்கப்படுது. அப்ப அவர் 6/1 கொடுக்கலனாலே அவர் தண்டத்துக்கு தண்டப்பணம் விதிப்பதற்கு இல்ல தண்டப்பணம் கொடுப்பதற்கு அவர் உள்ளாக்கப்படுறாரு.
சரி சார்.
இதுல 2-3 விஷயங்கள்ன, ஒண்ணு அரசாணை நிறைவேற்றப்படுவதில்லை, தகவல் ஆணையம் சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்களுக்கு அந்த உத்தரவு நகலை அனுப்புறது இல்லை.
ஆமாம்
அப்ப உத்தரவு நகலை அனுப்பணும், உங்க பேர்ல அரசாணை நிறைவேற்றப்படணும், தண்ட பணத்தை அவருடைய எஸ்ஆர் புக்கில் என்ட்ரி பண்ணணும்.
ஆமாம் சார்.
என்ட்ரி பண்ணாதான் இந்த பொது தகவல் அலுவலருக்கு ஒரு பயமும் அச்சமும் வரும். தகவல் ஆணையம் சரியாக செயல்படுது. இன்னைக்கு மனித உரிமை ஆணையத்தை பார்த்து பல அரசு ஊழியர்கள் வந்து பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா அது சரியாக நடக்குது, உரிமையியல் விதியை பின்பற்றி அது சரியாக நடக்குது. இப்ப இதுல என்ன பண்றீங்க?
சரி சார்.
அப்ப அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னா இந்த பணம் வாங்கியிருக்கீங்கல்ல, இந்த பணம் எந்த ஒரு நிதியிலிருந்து டிடியாக எடுக்கப்பட்டிருக்கு, அவருடைய சொந்த பணமா இல்ல அரசு பணமா என்னன்னு நீங்க தகவல்ல கேளுங்க.
ஆமாம் சார்.
கேட்டுட்டு இந்த டிடிக்கு எடுக்கப்பட்ட பணத்துக்கு அவர் டாக்ஸ் எங்க கட்டியிருக்கிறாரு, ஒரு 5000 ரூபாய்க்கு மேல எந்த பொருள் எடுத்தாலும் அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணணும்னு வந்து பணியாளர் மற்றும் நிர்வாகத்துறை விதி இருக்குல்ல, அப்ப இது 10,000 ரூபா.
இருக்கு சார், இருக்கு சார். கண்டிப்பாக சார்.
அப்ப அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணிருக்கணும்ல.
கண்டிப்பாக சார்.
ரெண்டாவது, தண்டப்பணம் ஒருவருக்கு தண்டம் அவதாரம் விதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா உடனடியாக அவர் மேல் அலுவலர், அவரை கண்காணிக்கக்கூடிய மேல் அலுவலர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணணும். இவர் இது மாதிரி ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு, இதனால் இந்த ஒரு ஆணையம் இவர் மீது இந்த ஒரு வழக்குல தண்டம் விதிச்சிருக்கு அப்படின்னு என்ட்ரி பண்ணா மட்டும்தான் தகவல் ஆணையத்தில் இருக்க வழக்குகளும் குறையும், நம்மளும் நமக்கு தேவையான தகவலை எளிதில் பெற முடியும்.
சரி சார்.
நீங்க இதை முடிச்சிட்டு அடுத்த கட்ட நகர்வு என்ன பண்றீங்கன்னா, இந்த பணம் அவர் எப்படி கொடுத்தாரு, இது சம்பந்தமாக அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணப்பட்டிருக்கா, இந்த வழக்கில் அவர் தண்டம் விதிக்கப்பட்டிருக்கு, அவருக்கு அவதாரம் விதிக்கப்பட்டிருக்கு, இந்த அவதாரத்தை அந்த வழக்கு எண்ணை குறிப்பிட்டு அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணிருக்காங்களான்னு சொல்லி கேளுங்க.
சரி சார்.
கொடுக்க மறுத்தால் துறை சார்ந்த அரசு அவர் அந்த செயலாளர், ஊரக வளர்ச்சித்துறை செயலாளருக்கு ஒரு கடிதம் அனுப்புங்க. இது மாதிரி இவர் தண்டப்பணம் தண்டம் விதிக்கப்பட்டு இந்த தண்டப்பணம் எனக்கு கொடுத்திருக்கிறாரு, இந்த மாதிரி டிடியா கொடுத்திருக்கிறாரு, இது சம்பந்தமாக அவருடைய எஸ்ஆர் புக்ல நீங்க என்ட்ரி பண்ணணும், அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க உடனடியாக அந்த தகவல் ஆணையத்திற்கு மூலியமாக வழங்கப்பட்ட தீர்ப்பை இணைச்சு அவங்களுக்கு ஒரு புகார் மனு நீங்க அனுப்பும் பட்சத்துல இதுல கட்டாயமாக ஒரு மாற்றம் வரும் என்பதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
சார், இப்போ இந்த டிடியை ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பணுமா சார்? அப்போ
ஆமா, அந்த டிடி அந்த தீர்ப்பு எல்லாமே வச்சுட்டு நீங்க வந்து என்ன பண்ண, இது மாதிரி அவர் கொடுத்திருக்கிறாரு, அவருக்கு நீங்க உடனடியாக அவருடைய பணிப்பதிவேட்டுல இதை என்ட்ரி பண்ணுங்க.
ம் ஆமாம் சார்.
அவர் இது மாதிரி தகவல் ஆணைய தீர்ப்பின்படி அவர் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா ஒரு ரூபா ஒருத்தர் கொடுத்தாலும் தண்டனை தான்.
சரி சார். ஆமாம் சார்.
அப்ப 10,000 ரூபாய் கொடுத்த தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி அவர் மீது உடனடியாக அவருடைய பணிப்பதிவேட்டில் பதிவு செய்ய சொல்லி அவருக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு புகார் மனு அனுப்புங்க.
சரி சார்.
அனுப்பிட்டு இது வந்து எல்லாருமே ஒரு கோரிக்கை. இப்ப நானே அதுக்கு தகவல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன காரணம்னா, இனி வருங்காலங்கள்ல நீங்க வழங்கக்கூடிய தீர்ப்பின் நகலை நீங்க சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புங்க.
சரி.
துறை சார்ந்த அந்த செயலாளர் அவர்கள் அரசாணை நிறைவேற்றி சம்பந்தப்பட்ட நபருக்கு தண்டப்பணத்தை பெற்று தரட்டும். அப்பதான் முறையான முறை அந்த வழிமுறையில வரும்போதுதான் அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணப்படும். இது என்ன தெரியுங்க, இல்லீகலா வந்து யாருக்கும் தெரியாம ஒரு கையூட்டல் மாதிரி தான் இது.
ஆமாம் சார்.
இது வந்து தண்டப்பணம்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க தான் முறையாகவே பின்பற்றலையே. பின்பற்றாத போது இது எப்படி வந்து தண்டப்பணம் அவர் எஸ்ஆர் புக்ல என்ட்ரி பண்ணுவாங்க? அதனாலதான் எல்லாரும் என்ன சொல்றாங்க, தகவல் ஆணையம் தானே பாத்துக்கலாம், தகவல் ஆணையம் தானே பாத்துக்கலாம். என்ன நான் போய் தகவல் ஆணையம் தானே கேட்கும்போது கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருப்பேன், அவர் ஏதோ ஒண்ணு பேசிட்டு சரி போ தகவலை குடும்பாரு நான் வந்துடலாம்னு சொல்லி எல்லா பொது தகவலருக்கும் தகவல் ஆணையத்தின் மேல ஒரு நம்பிக்கை இல்லை, அவநம்பிக்கை தான் இருக்கு.
ஆமாம் சார்.
நம்பிக்கை என்பது இருக்கணும் அப்படின்னா கட்டாயமா தகவல் ஆணையம் சரியாக செயல்படணும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாவே வைக்கிறோம்.
தகவல் ஆணையத்துக்கு போகிறோமே அப்படின்றத கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பயமே இல்லை.
பயம் இல்ல. நீங்க அங்க பாப்பீங்கல்ல, வந்து எல்லாரும் சிரிச்சு பேசி விளையாண்டுகிட்டு இருப்பாங்க.
பயம்.
வெளியில பார்த்தோம்னா
ஆமாம் சார். அடையாள அட்டையே போடுவது இல்லை சார் அங்கே.
அடையாள அட்டை போடுறது இல்ல. அங்க சரியான இத்தனைக்கும் தகவல் ஆணையத்துக்கு வரும்போது சரியான பொது தகவல் வருவாரான்னு தெரியாது. யாரோ ஒருத்தர் அனுப்பிவிடுவாங்க ஆபீஸ்ல இருந்து.
ஆமாம் சார்.
அதையும் அந்த ஆணையர்கள் பாக்குறது இல்ல. நீ பொது தகவல் அலுவலரா, உன் அடையாள அட்டையை கொடு, நீதானா, ஏன் பொது தகவல் வரல அப்படின்னு சொல்லி கேட்கறது இல்ல. யார் வந்துனாலும் அவங்க விசாரணை பண்றாங்க.
அதான் நடக்குது சார்.
நம்ம தான் பாக்குறோம்ல, டெய்லி போய் பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
கண்டிப்பாக சார். இப்போ மேற்கொண்டு இந்த தலைமைச் செயலகத்துக்கு, துறை சார்ந்த தலைமைச் செயலகத்துக்கு இதெல்லாம் இணைச்சி நான் மனு அனுப்புகிறேன் சார்.
புகார் மனுவா அனுப்பணும். ஆனா மீண்டும் இது போல் ஒரு காணொலியில மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.